Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வாழைப்பழம் ரவை வச்சு எப்படி வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி அதுக்காக ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். அந்த பேன் சூடான பிறகு அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆன பிறகு கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பெரிய வாழைப்பழத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நெய்யில் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து இது எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டால் தான் நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நான் கரெக்டாக இருக்கும், எந்த கட்டியும் இல்லாமல் இருக்கணும். அதனால் எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு வந்த பிறகு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்து ரவை எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வாழைப்பழத்தோடு அந்த ரவையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இது கூட நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து கொஞ்சமாக வந்து தே துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த அதனோட பச்சை வாசனை போகும். நல்லா ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்த பிறகு ஒரு கப்பில் கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்துக்கலாம். அது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி உங்களுக்கு கெட்டியாகி வர்ற அளவுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பால் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு நமக்கு என்ன செஞ்சிடணும் அப்படின்னா அது சாஃப்டாக நமக்கு வந்துடணும். அப்போ தான் அது வந்து உங்களுக்கு உருண்டை பிடிக்க கரெக்டாக வரும். இப்போ இது கூட வந்து சுகர் சேர்க்க போகிறேன். த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் கூட்டி குறைச்சிக்கோங்க. வாழைப்பழத்தில் ஸ்வீட் இருக்கனால நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். ஸோ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒன்றாகி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து டேஸ்ட்டுக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா என்ன செஞ்சுக்கலாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னா வரணும். இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாவே வரும். கை பொறுக்கிற அளவு சூடில் இருக்கும்போது உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா மாவையும் நம்ம என்ன செஞ்சுட்டோம் அப்படின்னா உருண்டையாக்கிட்டோம். இப்போ இதை நம்ம வந்து டீப் ஃப்ரையும் பண்ணலாம், ஷாலோ ஃப்ரையும் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் நம்ம வந்து செய்யும் போது அந்த வாழைப்பழம் அதெல்லாம் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா உருண்டையும் அது கூட சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம திருப்பி திருப்பி நாலு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வைக்கணும். உங்களுக்கு உடனே இது வெந்து வந்துடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் எல்லா பக்கமும் நம்ம ஃப்ரை ஆகிற மாதிரி பாருங்கள். எல்லா சைடும் நம்ம திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக நமக்கு இப்போ நம்மளுடைய இந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூட. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் இந்த நியூ இயருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.